அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. நினைத்தது நடக்கணும், நினைத்தது நடக்கணும் அப்படின்னு எல்லா மனிதனுடைய ஆசையும் வந்து அதுதான். எல்லா மனிதனுடைய ஆசையும் நான் நினைச்சது நடக்க மாட்டேங்கிறேன், நான் நினைச்சது நடக்க மாட்டேங்கிறேன், நான் நினைச்சது நடக்க மாட்டேன் புலம்பிக்கிட்டே இருப்பான். நினைத்ததை வந்து நடத்தி வைக்கக்கூடியவர் யார் என்று தெரிந்து விட்டீர்கள். நினைச்சதை வந்து நடத்தி கொடுக்கக்கூடியவர் யார்? ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு நிமிஷம். அந்த ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் வந்து யாருன்னு தெரிஞ்சிட்டு அந்த ரெண்டு பேரை வந்து நம்ம இயக்க கத்துக்கிடணும். அந்த ரெண்டு பேரை வந்து நம்ம இயக்க கத்துக்கிட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன சொன்னா வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிருவீங்க. அப்ப அந்த ரெண்டு பேர் அந்த ஒரு சினிமா பாட்டு மாதிரி வந்த யார் அவர் யார் அவர் அப்படின்ட்டே கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உங்களுக்கு நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் உங்களுடைய லக்கண புள்ளி நட்சத்திரம், ராசி புள்ளி நட்சத்திரம். இது உடல் உயிர். எப்பயுமே உடலும் உயிரும் சேர்ந்து விட்டால் இந்த உலகத்தில் பெரிய சாதனை பண்ணலாம் என்று சொல்லி சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப இதை எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறதான் பிரச்சனைக்குரியது. எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறதான் பிரச்சனைக்குரியது. அப்படி இணைக்கிறது எப்படி இணைக்க முடியும் அப்படின்னா சொன்னா, உடலும் உயிரும் எப்படி இணைகிறோம்? உடலும் உயிரும் எப்படி இணையுதுன்னா வந்து என்ன சொன்னா, ஒரு உறவு தான் வந்து இணைதல். ஒரு உறவு தானே இணைதல். அப்ப அந்த உறவு தான் இணைதல் அப்படின்னு சொல்லி அது எப்படி இணையுது? அதே மாதிரி தான். அப்ப உறவையும் இந்த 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 லக்கண புள்ளிக்குண்டான நட்சத்திரம் இருக்குது இல்லையா, ராசி புள்ளிக்குண்டான நட்சத்திரம், இது ரெண்டையும் இணைக்கணும். இதை இணைப்பது எப்படி? உணவால் தான் இணைக்க முடியும். உணவால் தான் மனிதன் வந்து உயிர்காரகத்தில் வந்து என்ன சொல்றான்னா உடலும் உடலும் இணைகிறது. இணைந்து வந்து அதனால் உருவாக்கப்பட்டதுதான் நம்ம உடலும் உயிரும் இணைஞ்சதுனால தானே நம்ம வந்து என்ன சொல்றான்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த அளவுக்கு இருக்கிறோம். நம்ம குழந்தைகள் வந்து என்ன வந்து எதனால வளர்ந்தாங்க? அப்ப எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்றான்னா இதை யாருமே சிந்திப்பதே இல்லை. ஏன் சிந்திப்பது இல்லைன்னா அவர்களுடைய எண்ணங்கள் பூரா வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் பஞ்சபூத சக்திகளில் வந்து இன்றைய வாழ்க்கையில் வந்து எது முக்கியமானது என்று சொன்னால் உணவும் உறவும் தான். காலையில எழுந்திரிச்சு எதுக்கு நம்ம எந்திரிச்சு ஓடுறோம்? உணவுக்காக ஓடுறோம். சாயந்தரம் எதுக்கு வீட்டுக்கு திருப்போம்? உறவுக்காகத்தான் வருகிறோம். சாப்பிட்டு ஏதோ அங்கிட்டு அங்கிட்டு ஒரு குடும்பத்துல வந்து குழந்தை குட்டிகளோடு படுத்து தூங்குவதுதான் வந்து உறவு. அப்ப உங்களுடைய லக்கண புள்ளி நட்சத்திரத்தை என்னைக்குமே மறந்துடாதீங்க. ராசி புள்ளி நட்சத்திரம் இந்த ரெண்டை தவிர வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வந்து அது ரெண்டு கண்கள் மாதிரி, ரெண்டு கைகள் மாதிரி, ரெண்டு கால்கள் மாதிரி, ரெண்டு காது மாதிரி. அப்ப ஒரு மனிதன் தன்னுடைய நினைத்த அத்தனை விஷயங்களும் நடக்க வேண்டும் என்று சொன்னான். நினைத்த அத்தனை விஷயம் நடக்கணும் அப்படின்னா எப்படியுமே வந்து என்ன சொன்னான்னா இந்த உணவை வந்து என்ன சொல்றான்னா, இந்த உணவுக்குண்டான இந்த நட்சத்திரத்திற்குண்டான கிழமைகள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப ஒருத்தருக்கு வந்து குருவோடைய நட்சத்திரம் லக்கண புள்ளி, ராசி புள்ளி வந்து செவ்வாயோடைய நட்சத்திரம். அப்போ வந்து என்ன சொல்றான்னா வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த ரெண்டு உணவையும் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். அது பழங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க நினைச்சது நடக்கும். இதை யாரும் செய்வதே கிடையாது. இது இப்படி ஜாயின் பண்ணி சாப்பிடுன்னு யாராவது இன்னைக்கு வரைக்கும் யூடியூப்ல பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. என்னத்தையும் ஒரு பழத்தை தின்னு அதை தின்னு இதை தின்னு. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து இந்த ரெண்டு கிழமையும் தான் உங்களுடைய இணைவுக்கு வந்து முக்கியமான காரணமா இருக்கும். ஒரு வியாழக்கிழமை உங்களுடைய லக்கண புள்ளி உட்கார்ந்துருக்கு, ஒரு செவ்வாய்க்கிழமை உங்களுடைய ராசி புள்ளி உட்கார்ந்துருக்கு. இது எனக்கு சொல்றேன், உங்களுடைய லக்கண புள்ளிக்குண்டான கிழமை ராசி புள்ளிக்குண்டான கிழமையில நீங்க பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். இல்லாமலா இருக்காது. நீங்க உணர்தல் என்பதை வந்து நீங்கள் வைத்துக் கொள்வதே இல்லை. உணர்தல் என்பதை வந்து வைக்கணும், உணரணும். முதல்ல வந்து என்ன சொல்ல, ஒரு ஆன்மீகத்திற்கு போனால் அந்த இடத்துல நமக்கு உணர்தல் இருந்தால் திரும்ப திரும்ப போக சொல்லும். அப்ப எல்லா மனிதனுமே மறந்த நாட்கள் என்பது என்ன சொல்றான்னா, உயிர் புள்ளி உட்கார்ந்து இருக்கிறதும் உடல் புள்ளி உட்கார்ந்து இருக்கிற நாளில் வந்து நாம் அந்த உணவுகளை எடுப்பதே இல்லை. இப்ப இந்த உணவு 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவுகள் வந்து எல்லாருக்கும் தெரியும், தெரியாமலாம் இல்லை. அப்ப இந்த 27 நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி தெரிஞ்சிட்டு என்ன சொல்லலாம்னா, உங்களுடைய உயிர் புள்ளிக்குண்டான கிழமை, உடல் புள்ளிக்குண்டான கிழமைகளில் இந்த ரெண்டு நட்சத்திரத்திற்குண்டான உணவையும் நீங்க வந்து என்ன சொல்றேன்னா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. மிக்ஸ் பண்ணி நீங்க சாப்பிட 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 ஒரு ஜோதிடத்துல ஒரு இது சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கான்? ஆன்மீகத்திலையும் ஒன்று வச்சிருக்கோம்.
எந்த இடத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு நோய் இருக்கிறதோ அந்த இடத்தில் வந்து அவன் பிராணசக்தியின் மூலமாக அதை வந்து செலுத்தணும். இப்போ ஒருத்தர் காலில் புண்ணு இருக்குன்னு வைங்களேன், அவர் நடக்கும்போது அந்த என்ன செஞ்சு நடக்கணும்னா அந்த நினைவை வந்து அந்த கால் பாதத்தை ஒவ்வொரு எட்டு தூக்கி வைக்கும் போதும் அந்த கால் பாதத்தில் இருக்கிற புண்ணுக்கு வந்து என்ன சொல்ல எனர்ஜி. நினைத்தல் என்று சொன்னால் எனர்ஜி. எங்கேயோ ஒருத்தர் நினைக்கிறோம், யாரோ ஒருத்தர் நினைக்கிறோம், ஆனால் கண்டிப்பாக அவங்க நம்மகிட்ட பேசிடுவாங்க. அந்த நினைவுகளுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஹார்ட்டிலே பிரச்சனை இருக்குன்னா அடிக்கடி ஹார்ட்டை வந்து என்ன இந்த இருதயத்தை நாம் வந்து என்ன சொன்னா அதை ஒத்தடம் கொடுக்கின்ற மாதிரி தடவி கொடுக்கிற மாதிரி நம்மள வந்து சிந்தனைகள் இருந்தது என்று சொன்னால் சீக்கிரமாக சரியாகிவிடு, சீக்கிரமாக சரியாகிவிடு, சீக்கிரமாக சரியாகிவிடு. ஏன் வந்து என்ன சொன்னா உனக்கு நீயே வந்து இவ்வளவு தூரத்துக்கு சங்கடப்படுற அப்படின்னு நீங்க சொல்ல சொல்ல அது சீராகும். அதே மாதிரி தான் நட்சத்திரங்களுடைய இணைவை அது நீங்க வந்து என்ன சொன்னா அது தாராபலன் இருக்கு, தாராபலன் இல்லை. அந்த தாராபலனுக்கெல்லாம் இங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டியது ரெண்டு நட்சத்திரம், உங்களுடைய உயிர்காரகம், உடல் காரகம், இது ரெண்டையும் வந்து இணைக்க கத்துக்கிடுங்க. அவருடைய கிழமையில சாப்பிடுங்க, இவருடைய கிழமையில அந்த உணவை வந்து ஒரு தரம் எடுங்க. அது காலை உணவாக எடுங்க. ஏன்னா காலை உணவு சாப்பிடும் போதுதான் நம்ம முத நாள் சாப்பிட்ட உணவு செரிமானமாகி பாத்ரூம் எல்லாம் போயிட்டு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி என்ன வருவீங்க, ஃப்ரெஷ்னஸாக இருப்பீங்க. காலையில குளிச்சிருப்பீங்க, குளிச்சு நீட் பண்ணி ஏதாவது உங்களுக்கு தக்கன ஒரு சாமி கும்பிடுவீங்க. அந்த சாமி கும்பிட்டு வந்து என்ன சொல்றான்னா நீங்க ஒரு அந்த அந்த வயிறு வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப வந்து என்ன சொன்னா இதா இருக்கும், என்ன சொன்னா எம்டியா இருக்கும். எம்டியாக இருக்கும்போது என்ன வேண்டுமோ, மனிதனுக்கு என்ன வேண்டுமோ அதை அந்த உணவை சாப்பிடும் போது நீங்கள் நினையுங்கள். உணவை இன்னைக்கு வரைக்கும் நினைச்சதுதான் நடந்துட்டு இருக்கு, நினைக்காது நடக்க மாட்டேங்குது. நினைத்ததை வந்து நீங்கள் அழுத்தமாக நினைத்து விட்டீர்கள் என்று சொன்னால், அழுத்தமாக நினைக்கணும். இது வந்து நல்லதுக்காதான் கெட்டதுக்காதான். இதற்கு எந்த காலம் எந்த நேரம்னு தெரியாம தான் அந்த மனுஷன் பிரச்சனையில சிக்கி தவிச்சிட்டு இருக்கான். எந்த காலம் எந்த காலத்துல நினைக்க, அந்த காலம் வந்து மாசம் வாரத்துல 2 நாள் வருது, மாசத்துல 2 நாள் அந்த நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரம் வரும்போது என்ன சொல்றான்னா 2 அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. அது பழங்களாக இருக்கலாம், இல்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்போ இந்த விசாக நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்றான்னா நெய்யுங்கிறான், அவிட்ட நட்சத்திரத்துக்கு தோசைங்கிறான். நெய் ரோஸ்ட் போட்டு சாப்பிட்டு பாருங்க. அந்த நாளில் வந்து நீங்கள் என்ன வேண்டுமோ உங்களுடைய தேவைக்கு உங்களை வலிமையாக்கக்கூடிய சக்தி என்ன வேண்டுமோ. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஒரு பிரைட்னஸ் வருதா இல்லையா? ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஒரு பிரைட்னஸ் வருதா இல்லையா? எப்படி வருது? அங்க ஏதோ ஒரு எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்குது.
அப்ப ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றான்னா, தான் நினைத்தது நடப்பதற்கு, கண்டிப்பாக நடப்பதற்கு உங்களுடைய உயிர் புள்ளிகளாகி இந்த 2 புள்ளிகளை இயக்கினாலே போதும். இது மாதத்துல 2 நட்சத்திரம் வரும், வாரத்துல 2 கிழமை வரும். கிழமைகளுக்கு வந்து பயங்கரமான சக்தி உண்டு என்பதை யாரு எல்லாரும் மறந்துட்டீங்க. கிழமைகளுக்கு பயங்கரமான சக்தி உண்டு. இல்லைன்னா முன்னோர்கள் வந்து என்ன சொன்னாங்க, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு ஏன் கண்டுபிடிச்சு வச்சாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது கிழமைகளுக்கு பயங்கரமான சக்தி உண்டு. அப்ப இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா, உங்களுடைய நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி உங்களுடைய உயிர் நட்சத்திரமாகிய லக்கண புள்ளி நட்சத்திரத்திற்கும் ராசி புள்ளியாகிய சந்திரன் என்ற நட்சத்திரத்திற்கும் எந்த காலத்திலும் வந்து என்ன சொன்னான்னா அது தொப்புள் கொடி உறவு மாதிரி. சில நேரங்கள்ல வந்து ராசி வந்து நமக்கு ஆகாதாக இருக்கலாம், ராசிநாதன் ஆகாதாக இருக்கலாம், நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா இவருடைய காலில் வந்து அவர் போவார், அவருடைய காலில் இவர் போகாம இருக்க முடியாது இல்ல, போய்தான் ஆகணும். அப்ப அது அப்படி எப்படி இருந்தாலும் என்ன சொன்னான்னா வேண்டாத வீட்டுக்கு போனாலும் அந்த வழி நடந்து போகும்போது என்ன சொன்னாலும் நம்ம அமைதியா தான் போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து நமக்கு வந்துடணும். அதனால உங்களுடைய நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இரண்டு தான். அந்த இரண்டும் என்ன சொல்றான்னா உங்களுடைய உயிர் புள்ளியும் உங்களுடைய சந்திரனுடைய புள்ளி தான். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னா, இந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது, உங்களுடைய உயிர் புள்ளி நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக இருக்கு, அந்த உயிர் புள்ளி நட்சத்திரமும் உடல் புள்ளி நட்சத்திரமும் ஓடிக்கொண்டிருக்கும் போது கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உறுதியாக நீங்க நினைச்சது நடந்துடும். இப்ப எல்லாரும் நினைச்சது நடக்க மாட்டேங்குது, நினைச்சது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தானே எல்லாரும் வந்து நினைச்சு திண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க படத்தை பத்தி நினைக்க போறீங்களா, இல்ல உங்களுடைய பர்சனல் லைஃபுக்குள்ள இருக்கிற அந்தரங்க விஷயம் என்ன வேணாலும் நீங்க செய்யுங்க, இந்த நட்சத்திரத்தில் செய்து பாருங்கள், 100% வேலை நடந்துடும். நீங்க என்ன சார், சார் ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரமாக இருந்தால் என்ன, ராசிக்கு வந்து சந்திரனுக்கு இடம் கொடுத்தவன் தானே, லக்ன புள்ளிக்கு இடம் கொடுத்தவன் தானே, இது ரெண்டும் தான் ஒரு மனிதனுடைய இயக்க சக்தி என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப எல்லாம் பார்த்தேன் சார், உயிர்காரகம் உயிர் புள்ளி எங்கே உட்கார்ந்துருக்குன்னு தான் முதல்ல ஜோதிடத்துல பார்ப்போம். பார்த்து வந்து அம்சத்தை பார்ப்போம். அதே சமயத்துல சந்திரன் எங்க உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லி தான் எல்லாத்தையும் பார்ப்போம். அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டு இதை யார் பிடிச்சு இந்த ரெண்டு ஒரே உணவுகளை மிக்ஸ் பண்ணி அந்த வாரத்தில் ரெண்டு நாள் இந்த ரெண்டு நாள் இந்த ரெண்டு உணவை வந்து அதிகாலை சாப்பிடணும். முதல் சாப்பாடு அவ்வளவுதான். சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா நீட் பண்ணுங்க, 100% என்ன சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்பு தன்மையில் இருக்காது, சக்சஸ் ஆயிரும், உறுதியாக சக்சஸ் ஆகும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே. இதெல்லாம் பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று, பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. அந்த பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்றை வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்களும் பயன்படுத்தி வெற்றியடையுங்கள். எப்பயுமே உங்களுடைய உயிர் புள்ளி நட்சத்திரத்தையும் உடல் புள்ளி நட்சத்திரத்தையும் மறந்து விடாதீர்கள். அந்த உணவுகளை அடிக்கடி சாப்பிடுங்கள், அடிக்கடி சாப்பிடுங்கள். அதற்குண்டானதை வந்து நீங்கள் சாப்பிடாமல் இருப்பதனால்தான் பலவீனமாக இருக்கிறீர்கள். பலவீனமாக இருப்பதற்கு காரணம் என்ன? சில பேர் என்ன சொன்னா பலமாக இருப்பதற்கு காரணம் என்ன? அவங்கள அறியாமலே அதை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்கள அறியாமலே அதை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அதை சாப்பிட்டு கொண்டிருந்த காலத்தில் இருந்த உங்களுடைய பலம் உங்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். சாப்பிடாமல் விட்ட பிறகு வந்து நீங்க பலவீனமாக ஆகியிருப்பீர்கள். அதனால எப்பயுமே வந்து என்ன சொல்லணும், உயிர் புள்ளியும் உடல் புள்ளியும் வந்து என்ன சொல்லணும், உணவை வந்து மிக்ஸ் பண்ணி அழகாக, அதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது, அதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது. ஒரு பழத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பீஸ் பீஸா விட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அழகா சாப்பிடலாம். யாரும் வந்து உங்களை கேட்க போறதே கிடையாது. அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நினைத்தது நடக்கும். நினைத்தது என்ன சொல்லலாம்னா நியாயமானதாக இருக்கணும். நினைச்சதை வந்து என்ன சொல்றேன்னா நான் இஷ்டப்படி என்ன வேணாலும் நினைப்பேன் அப்படிங்கிறதுக்காக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து என்ன தப்பு தப்பாக நினைத்து போனீர்கள் என்று சொன்னால் பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து அதற்கெல்லாம் வழிவிடாது. கோயிலுக்கு போறோம், ஒரு நல்ல பிரசாதம் கிடைக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சோம்னா அங்க இருக்குது, கொடுத்துருவாங்க. எனக்கு தலையில பரிவட்டம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க போனீங்கன்னா வந்து அங்க இருக்கிற விடணும்ல, அதுக்கு நடக்காது. அப்ப நியாயமான கோரிக்கைகளை இந்த ரெண்டு நட்சத்திரமும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய உயிர் புள்ளியும் உடல் புள்ளி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரங்களே என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. ஏன்னா நான் இதை பரீட்சித்து பார்த்து வெற்றி பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து சொல்றேனே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன காரணம்னா, உணவால் ஒரு நட்சத்திரம் வருகின்ற நாளிலும், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிழமை வருகின்ற நாளிலும் உணவால் நம்மளுடைய முன்னோர்கள் எதுக்கு கோயில் சாமிக்கு நிவேதானம் வச்சுட்டே இருக்காங்க, எதுக்கு வித்தியாசமான நிவேதானங்கள்லாம் வைக்காங்க? ஏன் உங்க வீட்டுல வந்து இதே மாதிரி நிவேதானங்களை வந்து பழங்களை வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு வந்து என்ன சொன்னா ஒரு சின்ன கிண்ணத்துல வச்சு பாருங்க, வச்சு பாருங்க, நல்லாவே இருக்கும், பிரச்சனையே இருக்காது, நல்லா இருப்பீங்க, ஒரு பிரச்சனை இருக்காது, நல்லா சாப்பிடலாம். வச்சு பார்த்துட்டு என்ன சாமி கும்பிட்டு என்ன எடுத்து வந்து நீங்க வாயில போட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாக்கு பலிதமும் நன்றாக இருக்கும், உங்களுடைய பேச்சு நன்றாக இருக்கும். அதனால உங்களுடைய வாழ்நாளில் உங்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உங்களுடைய லக்கண புள்ளி நட்சத்திரம் ராசி புள்ளி நட்சத்திரத்தையும் இணைக்க கற்றுக்கொள்ளுங்கள். உணவால் இணைத்து விடலாம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இணைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி வீரராக வலம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.